Thirukkural அதிகாரம் நூற்று முப்பது. நெஞ்சொடு புலத்தல். அவர் நெஞ்சு அவர் காதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது. உறா தவர்கண்ட கண்ணும் அவரைச் செறாரெனச் சேரியன் நெஞ்சு. கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர்பின் செலல். இனியன நின்னோடு சூழ்வார்யார் நெஞ்சே துணிசெய்து துவ்வாய்காண் மற்று. பெறாமை அஞ்சும் பெறின்பிரிவு அஞ்சும் அறா இடுமைத்தென் நெஞ்சு. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னைத் தினியே இருந்ததென் நெஞ்சு. நானும் மறந்தேன் அவர்மறக் கல்லாயன் மாணா மடநெஞ்சிற்பட்டு. எள்ளின் இழிவாமென்று எண்ணி அவர்திறமுள்ளும் உயிர்க்காதல் நெஞ்சு. துன்பத்திற்கு யாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சந் துணையல் வழி. தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி.